அடுத்தது வந்து இந்த வாய்ப்புண், நாக்கு புண், அந்த மாதிரி புண்ணு வந்து எதனால் ஏற்படுதுங்க சார்?
ம். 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 எஸ்.
காய்ச்சல் வந்தாலுமே ஒரு சிலருங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்புண் வந்துடுதுங்க சார்.
ம்.
அல்சர் மூலியமாகவும் வாய்ப்புண் வருதுங்க சார்.
ம்.
அது எதனால், எது எதுக்கு எது எதுன்னு கொஞ்சம் அப்படியே
ரைட், ரைட். கரெக்டாக இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய நோயிலேருந்து சின்ன நோய்க்கு வந்திருக்கிறோம் மக்களுக்கு.
சின்ன ஆமாம் சார்.
ஏன்னா அன்றாட அவங்க இது சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிறது தான் நமக்கு நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
பிரச்சனை
கரெக்டாக கேட்டீங்க. வாய்ப்புண்ணு நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் வந்தவங்களை கேட்டு பாருங்க, அது எவ்வளோ பெரிய அவஸ்தை.
சாப்பிட முடியாது, தண்ணி கூட குடிச்சா கூட வாமிட் வந்துருங்க சார்.
சாப்பிடவே முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. ஆமாம், வாமிட் வர மாறும். ஆமாம், ரொம்ப அவஸ்தை.
ஆமாம்.
உடனே இங்கே நெறி கட்டும் அவங்களுக்கு. வாய்ப்புண்ணு வரும்போது நெறி கட்டும். இது தொண்டை வலியா வாய்ப்புண்ணா எதனால் நெறி கட்டுதுன்னு அவங்களுக்கு குழப்பமாக ஆகிடும். ஸோ இது ஃபஸ்ட்டு நான் வாய்ப்புண் எதனால் வருதுன்றதை சொல்லிடுறேன். உடம்பு வந்து ஹீட் அதிகம். நம்ம நாடியில் வந்து வாதம், பித்தம், கபம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பித்த நாடி வந்து அதிகமாகும் பொழுது வாய்ப்புண் அதிகமாகுது. பித்த நாடி எதனால் அதிகமாகிறது? சரியாக தூங்காதனால, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மாறதுனால. உணவு பழக்க வழக்கங்கள் என்னது? சாப்பாடு அதிக காரம், அதிக மசாலா உணவுகள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது, ஹோட்டல் ஃபுட்டு அதிகமாக எடுக்கும் பொழுது, ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஹோட்டல் ஃபுட்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்க இப்போ எல்லாம்.
ஹோட்டல் ஃபுட்டுங்க சார். ஆமாங்க
அதில் ஏற்படக்கூடியது அதிகப்படியான கோழிக்கறி சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு இந்த வாய்ப்புண் வந்து சகஜமாக ஏற்படுது. நிறைய பேருக்கு முதல் நாள் நைட் கோழிக்கறி சாப்பிடுவாங்க, அடுத்த நாள் காலையில் வாய்ப்புண் வந்துடும். ஸோ எவ்வளோ ஹீட் ஆகுதுன்றதை பாருங்கள். உடம்பு அடுத்த நிமிஷம் அதனுடைய வேதித்தன்மையை காட்டி உடம்புல வாய்ப்புண்ணை உண்டாக்குறது அப்படின்றது நல்லா தெரியுது. ஸோ வாய்ப்புண் வந்து மற்ற காரணங்கள்லாம் வருமா? சாப்பாடை தாண்டி மற்ற காரணங்கள்லாம் வருமா அப்படின்னு கேட்குறீங்க.
சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஃபீவரில், ஏன்னா அது உங்களுக்கு தெரியும், பித்தம் தான். ஃபீவர்னாவே பித்தம் தான். உடல் சூடு வந்து அதிகரிக்குது. அப்போ வந்து நமக்கு வாய்ப்புண் ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனுடைய வெளிப்பாடு ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். ஒன்று ஆசன வாயில இருக்கும், இல்லை வாயில இருக்கும்.
வாயில.
ஸோ அப்போ பெரும்பாலானவங்களுக்கு வாயில தான் இது வந்து அந்த புண்களை உண்டாக்குது. ஸோ இந்த புண்ணை வந்து நம்ம அசால்ட்டாக விட்டுட முடியாது. ஒரு 2-3 நாளில் சில பேர் வெளியில் சாப்பிடுவாங்க, பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிட்டா சரியாயிடும், இது சாப்பிடணும் உண்மைதான், வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லலை.
எஸ்.
இருந்தாலும் அதை தாண்டி புண்கள் இருக்கும் பொழுது, 3 நாட்களுக்கு மேற்பட்ட புண்கள் வாயில இருக்கும் பொழுது நம்ம அதை அசால்ட்டாக விடக்கூடாது. அதுக்கான தீர்வுகளை நோக்கி நாம் டாக்டரிடம் செல்ல வேண்டும். அது மட்டும் மக்கள்லாம் தெரிஞ்சுக்க. ஏன்னா நம்மளுடைய ப்ராக்டிஸில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சாதாரண வாய்ப்புன்னு தான் வருவாங்க, அப்புறம் 2 நாள் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. அப்புறம் ஒரு 4-5 மாதங்கள் கழித்து பார்க்கும்போது அவங்களே வந்து பெரிய ஒரு துயரத்தோடு வருவாங்க.
களி
அந்த புண்ணு வந்து சரியாக கண்டுக்காமல் ரொம்ப பெருசாகி வாயெல்லாம் புண்ணாகி கிட்டத்தட்ட ஒரு கேன்சரை கணிக்கக்கூடிய லெவலில் அந்த வாய்ப்புண் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேரை பார்த்துருக்கோம்.
கேன்சர் மூலம் வந்துருமாங்க சார்? வாய்
ஆமாம் ஆமாம், வாய்ப்புண்ணு நம்ம சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டால் கேன்சர் வந்துடும், கேன்சராக மாறிடுது.
கேன்சர்.
அது நிறைய பேர், அது ஏஜ் ஆனவங்கள ரொம்ப கண்காணிப்பாக பார்த்துக்கணும். அந்த தொண்டை புண்ணு வரும்பொழுதோ வாய்ப்புண்ணு வரும்பொழுதோ ஏஜ் ஃபேக்டர் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டர் ஆகிடுது கேன்சருக்கு. ஒரு இது அதனுடைய நுழைவாயில் வாய்ப்புண், வாய்ப்புண்ணிலேயே அதனுடைய அந்த கேன்சருடைய செல்ஸ் ஆரம்பிக்கும். கேன்சர் ஆரம்பித்து தொண்டையில் பரவும். தொண்டையில் படுத்தா அடுத்தது நம்மளால் வாழ்நாள் நீடிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒரு உயிர் போகக்கூடிய அளவுக்கு இந்த வாய்ப்புண் வந்து நம்மளை கொண்டு விடும்.
வாய் இப்போ வயதானவர்கள் சொல்ல வந்தாங்க சார் இன்னொரு கொஷினு.
ஆமாம். ம் ம்
இப்போ வயசானவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அந்த மணித்தக்காளி கீரை சாறு அந்த மாதிரியெல்லாம் குடித்தா வந்து வாய் புண்ணு, வயிற்றுல இருக்கிற அல்சர் அதெல்லாம் வந்து மணித்தக்காளி கீரையோட சாறு மூலியமாகவே சரியாக போயிடும் அப்படின்றாங்க சார்.
ம் ம்.
இப்போ அதனால் சரியாகுமாங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சரியாயிடுமா. 100% நீங்கள் சொன்னது சரிதான். மணித்தக்காளி கீரை ஒரு வரப்பிரசாதம்.
ம்.
அதில் வந்து விட்டமின் B12 அதிகமாக இருக்குமா. ஸோ B6உம் இருக்குது. ஸோ அதிகமாக நமக்கு வாய்ப்புண்ணுக்கு தேவையான அந்த விட்டமின் B12 B6 தான். ஸோ அது வந்து மணித்தக்காளி எடுக்கும் பொழுது அது வந்து வாய்ப்புண் நல்லா குணமாக்கிடுது. நிறைய பேர் கண்கூடா நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த மணித்தக்காளி எடுக்கும் பொழுது வாய்ப்புண் நல்லாவே குணமாகுது. இது தவிர நிறைய மருந்துகள் இருக்குது வாய்ப்புண்ணுக்கு. நிறைய நம்ம திருவிழாச்சூர்ணம் சாதாரணமாக திருவிழாச்சூர்ணம் வந்து உள்ளுக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு தேனில் கலந்து சாப்பிட்லாம்.
ஓகே.
ஆனால் அந்த திருவிழாச்சூர்ணத்தையே வாய் கொப்பளிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அதில் அதாவது வாய்ப்புண் எதனால் ஏற்படுதுன்ற முதல்ல அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஓரல் ஹைஜீன், நம்ம வாய் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம கறி சாப்பிட்றோம், காரம் மசாலா இதெல்லாம் சாப்பிட்றோம், சரியாக வாய் கொப்பளிக்காமல் விட்டுடுவோம். அப்போ அதில் இருக்கிற உணவு பார்ட்டிகல்ஸ் தங்கி அது வாயில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்துது.
இன்ஃபெக்ஷன்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அந்த வாய் சுத்தம்ன்றது ரொம்ப முக்கியம். வாய் புண்ணுக்கு வாய் சுத்தம்ன்றது முக்கியம். இன்னொன்று வந்து ரொம்ப ஹீட் அறையிலே ரொம்ப நேரம் படுத்திருப்பாங்க, ஜன்னல்லாம் சாத்தி வச்சுட்டு ஏரியேஷன் இருக்காது. அவங்களுக்கும் வாய்ப்புண் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் கேட்ட கேள்வியில் மணித்தக்காளி கூட இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நேயர்கள் தெரிஞ்சுக்கொண்டு திருவிழாச்சூர்ணம். திருவிழாச்சூர்ணம் வந்து நாம் ரெகுலராகவே பயன்படுத்தலாம். எதிர்ப்பு சக்திக்கு நல்லா பயன்படுத்தலாம்.
அது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமாங்க சார் திரிபலா சூர்ணம்?
கண்டிப்பாக கொடுக்கலாமா. திருவிழாச்சூர்ணம் வந்து 1/4 டீஸ்பூன் குழந்தைங்களுக்கு.
ஓகேங்க சார்.
இப்போ 1 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு தேவையில்லை. 1 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் தேனோடே கலந்து சாப்பிட்டாவே நல்லா குழந்தைங்க சாப்பிட்டுக்கும். அது இன்னும் சொல்லப்போனால் அது சளி இருமல் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு இம்யூனிட்டி பவர் கொண்ட மருந்து. இந்த மாதிரி வாய்ப்புண் இதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய மருந்து அது வந்து திருவிழாச்சூர்ணம் ஒரு முக்கியமான மருந்து இந்த வாய்ப்புண்ணுக்கு.
இப்போ திருவிழான்றது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாருமே சாப்பிட்லாம். அது வந்து ஒரு சர்வயோக மருந்துன்னு தான் சொல்லுவோம்.
ஓகே.
ஆமாம் ஆமாம். அடுத்தது நார்மலாக வந்து மாசிக்காய் சூர்ணம் சாப்பிட்லாம். மாசிக்காய் எண்ணெய்னு இருக்குது, அதுவும் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மாசிக்காய் எண்ணெயும் சாப்பிட்லாம். அடுத்தது வந்து வெங்கார மது, இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடியது. வெங்காரம்ன்றது அதெல்லாம் துவர்ப்பு சுவையுடைய மருந்துகள். இதுக்கு நலம் பயக்கும். ஒரு மாதுளம்பழம், இதெல்லாம் விட முக்கியமானது மாதுளம்பழம் ஜூஸை டெய்லி நீங்கள் குழந்தைங்க மாதிரி குழந்தைங்களுக்கு ஈஸியாக அந்த மருந்துகள்லாம் சாப்பிட கஷ்டமாக இருந்தால் மாதுளம்பழம் ஜூஸை ஒரு 5 ml 5 ml அளவில் குழந்தை, நான் சொல்கிறது கை குழந்தைங்களுக்கு ஒரு 5 ml 5 ml அளவே கொடுத்துட்டு வந்தாவே இந்த வாய்ப்புண்கள் வந்து குணமாகக்கூடியது.
ஆ.
துவர்ப்பு சுவையுடைய எல்லா பொருளுமே எல்லா மருந்துமே புண்ணை குணமாக்கக்கூடியது. அது வாய்ப்புண்ணாக இருந்தாலும் சரி, உடலில் ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய சக்தி இந்த மாதிரி துவர்ப்பு சுவையுடைய பழங்களுக்கும் மருந்துகளுக்கும் உண்டு.
ஓகே. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.